Of entire Milan is done by the students of SRMIST. This actually is in tone with our motto of learn, lead, and lead. So these they become the leaders of tomorrow when they go to the society and they understand what is responsible behavior and what is to be taken up for a cause. Either ஒரு ரெஸ்பான்சிபிள் காஸ்ட் இது இது எதுக்காக பண்றோம்னா இப்போ சொசைட்டில நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு டெக்னாலஜில மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது இந்த டெக்னாலஜி எப்படி கல்ச்சுரல்காக இந்தியாவோட கல்ச்சர் இந்தியாவோட இந்தியாவோட பாரம்பரிய கலைகளை எப்படி காப்பாத்தனும் அதுக்காகவே நாங்க எஸ் ஆர் எம்ஐஎஸ்டில பெரிய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்கோம் அந்த விஷயத்துல நாங்க ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஏஐ யூத் பெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணோம் வேர் த ட்ரெடிஷ்னல் பை எல்லா ப்ரோக்ராம்ஸும் எவ்வளவு நல்லா இவங்க பண்றாங்க எவ்வளவு நல்லா படியா பண்ண முடியும் எப்படி மத்த காலேஜ் மத்த யூனிவர்சிட்டி குழந்தைங்களை ஸ்டூடெண்ட்ஸ உள்ள கொண்டு வந்து எப்படி அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவங்களோட ஜட்ஜஸ் அவங்களை to get a role, many of our students, when they participate in milan, they get a chance in the real-time world of films as well as in the real-time world of arts. so, this is milan is a very, very exclusive and a dear program. those who have finished the course in five, six years, they come back for milan. so, milan, very memory, for the college students.